நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மீண்டும் மீண்டும் DHS recruitment job, Tamil Nadu district health சொசைட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட அரசு வேலைவாய்ப்புங்க. மாவட்ட சுகாதாரத்துறையிலிருந்து மீண்டும் மீண்டும் புதிய புதிய அரசு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location வந்து உங்களுக்கு தென்காசி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. தென்காசி டிஸ்ட்ரிக்ட் வந்து தற்போதைக்கான போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து நம்ம பார்க்குறாங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலுமே வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டர் சித்தாவுக்கு வந்து ரெண்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் சித்தாவுக்கு வந்து ரெண்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும், மல்டிபர்பஸ் ஒர்க்கர் சித்தா அண்டு ஆயுர்வேதா போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து டோட்டலாக வந்து ஆறு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டர் சித்தாவுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நர்சிங் தெரப்பட்டிக் கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து எயித் ஸ்டாண்டர்ட் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டர் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து மினிமம் வந்து நீங்கள் 18 வயசுக்கு மேலே தாங்க அப்ளை பண்ணிக்க முடியும். ஆயுஷ் டாக்டர் வந்து மேக்ஸிமம் வந்து 59 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் 59 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து மேக்ஸிமம் 35 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் டாக்டர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் வந்து பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாய் வந்து பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபர்பஸ் ஒர்க்கர் சித்தா அண்ட் ஆயுர்வேதாக்கு பார்த்தீங்கன்னா பர் டேக்கு வந்து 300 ரூபாய் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுக்கும். ஷார்ட் லிஸ்ட் மற்றும் இன்டர்வியூ மூலம் வந்து நேர்முக தேர்வு மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இந்த வேலை வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14/9/2024 செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 27/9/2024 செப்டம்பர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி அதில் ரைட் சைடில் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கீழே வந்து உங்களுடைய விண்ணப்பதாரருடைய பெயர், உங்களோட ஃபாதர் நேம், அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் மற்றும் உங்களோட ஏஜ், உங்களோட வயது, அடுத்தது உங்களுக்கு என்னென்ன என்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் வந்து சப்மிட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ பார்த்த வேலைவாய்ப்பு வந்து எந்த படிப்பு வந்து எலிஜிபிளோ அந்த படிப்புக்கான சான்றிதழ் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சான்றிதழ், சாதி சான்றிதழ் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் எண் மற்றும் ஆதார் சான்றிதழ் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இருப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து அதில் எழுதிக்கணும். நிரந்தர முகவரி, உங்களுடைய பர்மனண்ட் அட்ரஸ் வந்து எழுதிக்கோங்க. கீழே உங்களுடைய இடம், தேதி நீங்கள் போட்டு விண்ணப்பதாரருடைய கையொப்பத்தை வந்து நீங்கள் எழுதி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வளாகம், தென்காசி மாவட்டம் 627811. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க், இந்த வேலைவாய்ப்பு வந்து நோட்டிஃபிகேஷன் லிங்க், இந்த வேலைவாய்ப்பு வந்து அஃபீஷியல் வெப்சைட்டுக்கான லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.